திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளியது. தலம் திருப்புகலூர். தல விளக்கம்: காவிரி தென்கரை தலம், திருநாவுக்கரசர் முத்தி தலம். அக்னி பகவான் பூசித்தது, முருகநாயனார் திரு அவதாரம் செய்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு செங்கல்லை பொன்னாக்கி அற்புதம் நிகழ்த்திய இடம் இதுவே. சுவாமி அக்னிபுரீஸ்வரர், அம்பிகை கருந்தாள் குழலியம்மை. பண் நட்டப்பாடை. திரு ஞானசம்பந்த பெருமான் பொன்னடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் ஒன்று. குறி கலந்த இசை பாடலினான் நசையால் இவ் உலகு எல்லாம் நெறி கலந்ததொரு நீர்மையனாய் எருது ஏறி பழி பேணி முறி கலந்ததொரு தோல் அறை மேல் உடையானிடம் மொய் மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்தயலே புயலாரும் புகழூரே. பேரின்பத்தை நோக்கமாக கொண்டு இசை பாடலில் பொருந்தும் ஒருவனாய் இந்த உலகில் நன்னெறியை இழைக்கும் விருப்பத்தினாலும் தன்மையினாலும் இடப வாகனத்தில் வீற்றிருந்தும் பிச்சை ஏற்றும் தோளாடையை உடையவனாகிய ஈசன் விளங்கும் இருப்பிடமானது நறுமணம் கமழும் நீர்நிலை சூழ்ந்த திருப்புகலூர் ஆகும். காதிலங்கு குழையன் இடை சேர்த்திருமார்வன் ஒரு பாகம் மாதிலங்கு திருமேனியினான் கருமானின் உரியாடை மீதிலங்க அணிந்த தான் இமையோர் தொழமேவும் இடம் சோலை போதிலங்கு நசையால் வரி வண்டு இசைபாடும் புகழூரே. ஒரு காதில் குழையை உடையவன், பூணூல் இழையும் மார்பினன், உமாதேவியார் ஒரு பாகத்தில் விளங்கும் திருமேனி உடையவன், யானையின் தோலை உரித்து மேலாடையாக கொண்டவன். அத்தகைய ஈசன் தேவர்களெல்லாம் தொழுது வணங்க இருப்பிடமாக கொண்ட இடம் சோலைகள் விளங்க வண்டுகள் இசைப்பாடும் புகழூர் ஆகும். பன்னிலாவும் மறை பாடலினான் இறை சேரும் வளை அங்கை பெண்ணிலாவ உடையான் பெரியார் கழல் என்றும் தொழுது ஏத்த உள்நிலாவி அவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பர். மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்வும் புகழூரே.
பண் திகழும் வேதத்தினான் முன்கையில் வளையணிந்த அழகிய கரத்தை உடைய உமையை அம்மையை இடபாகத்தில் உடையவன். திருத்தொண்டர்களில் திருவடிகளை தொழுது போற்றும் சிந்தையுடர்களின் சிந்தையில் நீங்காது விளங்கும் ஈசன். அவன் விளங்கும் இடமானது வேளாண்மை தொழில் வளரும் புகழூர். நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார் தம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக முனிந்தான் உலகு உய்ய காரின் மல்கு கடல் நஞ்சமது உண்ட கடவுள் இடம் என்ப ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகழூரே. நீரின் மேலதாகிய கங்கையை சடைமுடியில் கொண்டவன், இடபவாகனத்தை உடையவன், நன்மை அடைய மாட்டாதவர்களாகிய மூன்று கோட்டைகளை உடைய அசுரர்களை மேருமலையை வில்லாக கொண்டு முனிந்தவன். உலகம் உய்தி பெறும் பொருட்டு பாற்கடலில் அமுதம் கடையும் போது தோன்றிய நஞ்சினை உண்டு கண்டத்தில் இருத்தி காத்தவன். அவனுடைய இடம் ஊர்களில் திகழ்ந்து நல் ஒழுக்கத்தினால் உயர்வு அடையும் புகழூர். செய்ய மேனி வெளிய பொடி பூசுவர் சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர் போற்றிசைத்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான் உறையும் இடம் என்ப அருள் பேணி பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே. தனது சிவந்த திருமேனியில் வெண்மை தோன்றுமாறு திருநீற்றை பூசுவர். தன்னை வணங்கும் அடியாரிடம் மெல்ல மெல்ல சேர்ந்து நின்ற தீவினையை சிதறி வெளியேறுமாறு செய்பவர். தன்னை பணிந்து போற்றி பாடல்களால் துதி செய்யும் அடியார்பால் மெய்யாய் நின்று அருளும் அப்பெருமான் உறையும் இடம். வாக்காலும் மனத்தாலும் பொய்மை கொள்ளாத மனத்தினர் பொருந்தி வாழும் புகழூர் ஆகும். கழலின் ஓசை சிலம்பின் ஒளி ஓசை கலிக்க பயில் காணில் குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்பர். விழவின் ஓசை அடியார் மிடையுற்று விரும்பி பொழிந்து எங்கும் முழவின் ஓசை முன்னீரயர்வு எய்த முழங்கும் புகழூரே.
ஒரு காலில் கழலொலியும் பிரிதொரு காலில் சிலம்பின் ஒலியும் எழுமாறு குழலோசையை பூதங்கள் எழுப்ப நடனம் புரியும் சிவபெருமான் விளங்கும் இடமானது. திருவிழாக்களால் உண்டாகும் ஓசை அடியார்களை மசி மகிழ்ச்சியுறுமாறு செய்கின்றது. முழவின் ஓசை கடல் அலைகள் முழங்கும் ஓசையை வெல்லும் தன்மை கொண்டது புகழூராகும். வெள்ளம் ஆர்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளம் ஆர்ந்த அடியார் தொழுது ஏத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளம் ஆர்ந்து கழிய பழி தீர்த்த கடவுள் இடம் என்பர். புள்ளை ஆர்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகழூரே. கங்கை பொருந்தி விளங்கும் சிவந்த சடை முடியின் மேல் பிறைமதி சூடிய ஈசன் பொருந்திய உள்ளத்தால் வணங்கி போற்றும் அடியவர்களுக்கு அவர்கள் மகிழுமாறு அருள் புரிபவன். அவன் எம்மருங்கும் மறைந்து நின்று துன்பத்தை தரும் மும்மலத்தை நீக்குபவன். அவனுடைய இடம் பறவைகள் தங்கும் நீர்வளம் நிலவளம் பெருகும் புகழூர் ஆகும். தென்னிலங்கை அரையன் வரை பற்றி எடுத்தான் முடிதின்தோள் தன் இலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்று அருள் செய்த மின் இலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் என்பர். பொன் இலங்கு மணி மாளிகை மேல் மதி தோயும் புகழூரே. தென்னிலங்கையின் அதிபதியாகிய இராவணன் கைலாய மலையை பெயர்த்தெடுக்கும் போது அம்மலையின் மீது எழுந்தருளிய ஈசன் மலையை பெயர்த்த அரக்கனுடைய முடியும் உறுதியான தோள்களும் நெறிய அடர்த்து பின்னர் அவ்வரக்கன் பக்தியால் எழுப்பிய இசையில் மகிழ்ந்து அருள் புரிந்தான். அப்பெருமான் உமாதேவியுடன் மேவும் இடம் பொன்னும் மணியும் திகழும் மாளிகையின் மேல் குளிர்ந்த நிலவு தோயும் புகழூர். நாகம் வைத்த முடியான் அடிகை தொழுது ஏத்தும் அடியார்கள் ஆகம் வைத்த பெருமான் பிரமன்னோடு மாலும் தொழுது ஏத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மான் இடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலால் மது ஆறும் புகழூரே.
நாகத்தை தரித்த ஈசன் தனது திருவடியை பணியும் அடியவர்களை தன்பால் பொருத்தி கொள்பவன். அவன் பிரமனும் திருமாலும் போற்றுமாறு ஜோதி வடிவாய் வளர்ந்து ஓங்கியவன். அப்பெருமான் விளங்கும் இடமானது மகிழ்ச்சியை தரும் சோலைகள் திகழும் புகழூர் ஆகும். செய்தவத்தர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருள் அல்லா கைதவத்தர் மொழியை தவிர்வார்கள் கடவுள் இடம் போலும். கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடு தூவி துதி செய்து மெய்தவத்தின் முயல்வார் உயர்வானகம் எய்தும் புகழூரே. நல்ல தவம் செய்தவர்களும் நன்றாக தேர்ந்து அறியும் பாங்குடையவர்களும் சாக்கிய பொருள் இல்லாத மற்றும் வஞ்ச துன்பம் தரும் மொழிகளை மனத்தில் கொள்ள மாட்டார்கள். பக்தர்கள் நன்னீரால் பூசித்தும் மென்மலரால் அருச்சித்தும் தோத்திரம் செய்து மெய்தவத்தில் விளங்க உயர்வானகம் எய்துவர். அதற்கு இடமாக இறைவன் உள்ள இடம் புகழூர். புற்றில் வாழும் அரவம் அறை ஆர்த்தவன் மேவும் புகழூரை கற்று நல்ல அவர் காழி உன் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றி என்றும் இசை பாடிய மாந்தர் பரமன் அடி சேர்ந்து குற்றம் இன்றி குறை பாடொழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. குற்றம் இன்றி குறை பாடொழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. நாகத்தை தரித்தவனாகிய ஈசன் மேவிய புகழூரை கல்வியில் தேர்ந்த ஊராகிய சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தரின் திருப்பதிகத்தை விரும்பி எக்காலத்திலும் இசையுடன் பாடும் மக்கள் சிவபெருமான் திருவடியில் சேர்ந்து பொலிவார்கள். அத்தகையோர் குற்றமில்லாதவராகவும் குறைபாடு நீங்கியவராகவும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் பெருகும் புகழுடன் விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.